ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி நான் ஒரு புது சேனல் நாங்கள் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அது எந்த மாதிரி ஒரு சேனல்னா, பேசிக்காக விளாக் பண்ணுற மாதிரி ஒரு சேனல். சும்மா ஜாலியாக ஃபன்னாக நாங்கள் கொண்டு போயிட்டுருப்போம். என்ன நாங்கன்னு பேசிகிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட ஒரு அண்ணன் இருக்கார். அவர் தான் நம்ம இப்போ கேமரா பிடிச்சிட்டு இருக்காரு. அவர் தான் பிளாக் ஓரியோ ரைடரு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பேய் இருக்கா இல்லையா, அமானுஷ்யங்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்க கடவுள் பேய் கடவுள் பேய்னு. கடவுள் வந்து நல்லவர், பேய் வந்து கெட்டவர். ஆனால் கடவுள்னு நல்லவர்னு ஒருத்தர் இருந்தால் கெட்டவர்னு கண்டிப்பாக ஒருத்தர் இருக்கணும். கெட்டவன் ஒருத்தர் இருந்தால் நல்லவன் கண்டிப்பாக இருக்கணும். அதை நம்ம இன்னைக்கு பார்த்து நம்ம ஊரில் இருக்கா இல்லையா, சொல்லப்படுற உண்மைகள் பொய்யா உண்மையான்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். உங்களை நம்பி ஆரம்பிச்சிருக்கோம். So keep supporting and love you guys. போக போக வீடியோ நான் காமிக்கிறேன். நம்ம அண்ணா விளாகில் ஜாயின் பண்ணிப்பார். போக போக தெறிக்க விட போகிறோம், அவ்வளோதான்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வந்து கரெக்டாக ஒரு மணி ஒரு 11:59 இருக்குங்க.
11:58 காமிக்கா. ம் ம்
ஸோ நம்ம வந்து கல்லறை டூருக்கு வந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
ஆல்ரெடி ஷார்ட்ஸ் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய பேர்லாம் பார்க்கல, ஒரு 40 பேர் பார்த்துருக்கீங்க.
கண்டிப்பாக.
சரி, பார்த்த வரைக்கும் போதும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, டேரெக்டாக வெயிலுக்கு வந்துடலாம்.
ம்
ஏன்னா அது எடுக்கும்போது நாங்கள் வேற ஒரு டைம் எடுத்தது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ப மாட்டீங்க, நாங்கள் கல்லறைக்கு தான் வந்திருக்கோம்ட்டு. ஒரு நிமிஷம் கல்லறை மட்டும் காமிக்கும்.
ஆ ஆ காட்டுறோம்
கல்லறை காமி.
மக்களே. யோ, ஏன்னா பயமாக இருக்குல்ல, இருக்கணும்ல.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, நாங்கள் கல்லறையில் தான் இருக்கோம்.
நான் லைட் அடிங்க.
நம்ப மாட்டீங்க, நம்புறவன் நம்புங்க, நம்பாதவன் அப்படியே போவாங்க.
நண்பர்களே, நீங்கள் நம்மளாட்டியும் பிரச்சனைகள் கிடையாது. ஏன்னா நாங்கள்லாம் மோசமான ஆட்கள், பிரச்சனை கிடையாது.
நாங்கள் பேய்.
அது உங்கள் அப்பா பண்ணுற வேலையில எனக்கு சொல்ல கிடையாது, சரியா?
Okay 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 friends, actually இப்போ என்ன கதை பார்த்தீங்கன்னா, என்னோட பாட்டி வந்து எனக்கு கனவுல வந்துக்கிட்டு, ஓ பேரா நீ என்ன நான் வாழும்போது இல்லை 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 ஓ பேரா நான் வாழும்போது என்னை கவனிக்கவே இல்லை, என்ன ஒருக்கா நான் செத்ததுக்கு அப்புறமாட்டு நீ பார்ப்பேன்னு நினச்சேன், ஆனால் நீ என்னை பார்க்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
நண்பர்களே, இதெல்லாம் பழைய டைலாக். நீ பழைய டைலாக்கா விடாத அடிப்பேன் உன்னை நான். என்ன என் தம்பி வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமா எடுக்க லைட் அடிச்சு ஃபோக்கஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த நாய் இப்ப நான் கொல்ல போறேன்.
நான் என்ன சொன்னேன்னா, ஏ உண்ட இரு, நான் என்ன சொன்னேன்னா, பாட்டி அப்படிலாம் இல்லை, நான் வந்து எப்பவுமே செத்தாலும் உங்களை நினச்சிட்டே தான் சாவேன், அதனால நான் இன்னைக்கு கண்டிப்பாக கல்லறைக்கு வந்து உங்களை பார்க்காம நான் விடவே மாட்டேன் பாட்டி அப்படின்னு நான் இப்போ போயிட்டு நான் எங்கள் பாட்டிகிட்ட போயிட்டு சாரி கேட்க போகிறேன்.
இங்க வா, சைடில் இங்க தள்ளி விட்டு கொண்டு போட்டுறாத. சரி கைஸ், பேக் கேமரால காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன கதை பார்த்தீங்கன்னா,
கைஸ், பேச விடல.
அசோக், இப்போ என்ன கதைனா, இங்கேருந்து நம்ம ஓரியோ அண்ணன் வந்து இந்த கல்லறையில் வந்து படுத்து தூங்கி ஒரு கிஸ் அடிக்கலான்னு ஒரு பிளான்ல இருக்கும்.
ஏன்னா படுத்து தூங்கி கல்லறைக்கு வந்து எவனோ படுத்துக்கு சரிப்பா இருக்கா.
நீங்கள் அடிப்பீங்க?
நான் அடிப்பேனா? வரலாறு வரலாறு தப்பா சும்மாரு மக்களே, வரலாறு முக்கியம்.
கொண்டு விடுவேன். அதான் வரலாறு தப்பாயிரும். ஏன் பாட்டி அப்படிலாம் இல்லை.
நண்பர்களே, ரொம்ப ரொம்ப அமானுஷமா இருக்கு.
இப்போ நீ பீஜம் போடுற டடகடன் ரொம்ப அமானுஷமா, ரொம்ப அமானுஷமா இருக்கு.
நான் இப்போ கண்டென்ட்டுக்காண்டிலாம் கூட நான் கதை விடலை. இந்த ரெண்டு நாய்களை பார்த்தா எனக்கு பயமாக தான் இருக்கு.
கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த கூதியிலே
எப்போ நீ பேக் உள்ள மியூசிக் பண்ணாத, சக்கரை எடுத்து போட்டுருவேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ஏதோ சவுண்டு கேட்கு ஃப்ரெண்ட்ஸ். நாய்
நண்பர்களே, யாரும் லைட்
என்ன நீ காணொலி ஃப்ரெண்ட் லைட் அடிக்கிறேன்
நாய் நாய்
அது பைக்கு, பயப்படாத பைக்கு.
பைக்கா?
நாய் ஊழ விடுற மாதிரி சவுண்டு கேட்கு ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன இங்கேருந்து பயமாக இருக்குண்ணே.
எதுக்கு பயப்படுற? நண்பர்களே, மணி சவுண்டு கேக்குதா?
ஐயோ ஏதோ பண்ணுது பாய்.
ஏதோ பண்ணுன்னு அவுத்து போட்டு அடுப்புண்டா.
அப்படின்னு நினைச்சீங்க?
நண்பர்களே, ஒரு நாய் வந்து ஓர பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கான்.
குறுக்க கௌசிக்கு வந்த மாதிரி எங்க மாப்பிள்ள அசோக் வந்து.
நண்பர்களே, அது தப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா,
இல்லை, ஒரு லைட் பேக்கில் ஒரு லைட் தெரியும், அப்போ தான் பேக்கில் எப்படின்னு தெரியும். ஏய், அசோக் ஆஃப் பண்ணே இல்லை.
ஏன் உனக்கு என்னாச்சுனே?
யோ, இந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாத அடிச்சு போடுவோம் சரியா? யோ, நைட்டு மிட் நைட்ல வந்துடும், காமெடி பண்ணிட்டு கிடக்காத.
லேய் லேய்
லே, ஸ்கிரிப்ட் நினைப்பாங்க, விளையாடாத அசோக்கு.
லேய்
லே
லேய் இங்க வாழ.
ஸ்கிரிப்ட்னு நினச்சி பண்ணி நினைப்பாங்களா? அப்படி பண்ணாத. என்னாச்சு இப்போ உனக்கு?
லேய் அசோக் இங்க வந்துடல. லேய்
லே அசோக்கு விளையாடாத.
லேய் இங்க வாழ.
லே என்ன பண்ண அசோக் விளையாடாத. அசோக் ஸ்கிரிப்ட் நினைப்பாங்க. இந்த அசோக்கு
இணை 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 லே அசோக் வாழ இங்க.
யோ யோ என்னையா நீ பண்ற? யோ, நீ பெர்ஃபார்மன்ஸ் உங்க அப்பனோட மிஞ்சுற. இப்படிலாம் பண்ணாத. இதுக்கெல்லாம் படு தூங்க நாயே. லே கிளம்புவோமா?
ஏய் இங்க வா. இணை இணை என்ன இணை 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 பயமா இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, பயப்படாத, அவன் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கான்.
இணை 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 கிளம்புமனே.
பயப்படாத பயப்படாத அசோக்கு.
டேய் இழந்துல.
லே ஸ்கிரிப்ட்னு நினைப்பாங்க, விளையாடாத.
லேய் வாழ.
கல்லறையில் படுக்கூட விளையாடாந்தி.
இல்லை படுக்கூடாது நைட்டு.
யோ இல்லை, எனக்கு புரியல. இல்லை, நீ எதுக்கு உங்க அப்பா மாதிரி பண்ணிட்டு இருக்கப்போ?
அது ஏதோ ஒன்று இருக்கு. இணை அங்கே லைட் தெரியுது அந்த கல்றைக்கு மேலே.
லே லைட்டு பாவங்க யாராவது இருந்துச்சோ?
பாட்டி
ஆரம்பிச்சான பெர்ஃபார்மன்ஸை.
பாட்டி
நண்பர்களே, என்ன பயங்கரத்துக்கு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு பிடிக்கல சுத்தமா. இது என்ன ஸ்கிரிப்டா மக்களே?
வந்துட்டான்
இல்லை என்ன ஸ்கிரிப்டா?
ஆமா.
இல்லை எனக்கு புரியல.
அது இல்லை,
இல்லை புரியல, எனக்கு புரியல. ஸ்கிரிப்டா?
அது இல்லைண்ணே. இது இது வந்து எப்படின்னா இப்போ இது
ஆ ஆ என்ன?
இப்போ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, இது வடக்குளத்தில் உள்ள பெரிய கல்லறையில் இருக்கும்.
ஆ ஓகே.
அந்த கல்லறை முன்னாடி எனக்கு ஏதோ ஆச்சு.
ஆக்சுவலி இப்போ என்ன கதைனா, இவனை வந்து இழுக்கிறாங்களாம்பா யாரோ.
அவன்
நீ என்ன பயம் காட்டக்கூடாது, ஓகேவா?
எனக்கு மூச்சு விட கஷ்டமாக இருக்குண்ணே.
மொதல் சொல்றேன்.
நீங்க என்ன புண்டைக்கு பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல கேரளா.
ராகுக்குள்ள வரேன். என்ன எனக்கு வேறு ஒன்றும் இல்லைண்ணே, மூச்சு விட ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ சும்மா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, தள்ளி வா.
இல்ல இல்ல, ஏ விண்டு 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 மாப்பிள்ளை மாப்பிள்ளை, லே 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 என்னாச்சுல போமால?
லே லே ஸ்கிரிப்ட் பண்ணாதீங்க, அடிப்பேன் ரெண்டு பேர்த்தையும். இல்லை பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாம வாங்க, அடிப்பேன்.
லே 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 பாய் பாய் போம் பாய் போம் பாய், வேண்டாம் பாய், விளாக் பாய், விளாக் டெலிட் பண்ணு பாய், வீட்டுக்கு போகும் பாய்.
லே விளையாடு,
மாப்பிள்ளை என்னாச்சுல என்னாச்சுல என்னாச்சுல?
பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாம எந்தி இதுக்கு தானே வரமாட்டேன்னு அழுத.
ஏ தேண்டா ஒரு என்னாச்சுல? லே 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 லே
லே சரியில்லை, கிளம்புவா, கிளம்பிரும் வந்துருவா.
என்னாச்சு என்னாச்சு? விண்டு மாப்பிள்ளை
இல்லை ஏன் உடம்பு
லே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாம இருங்களாம்ல.
ஏன் என்னாச்சுல? நான் மட்டும் சாப்பிடாது, நீ சாப்பிட. மாப்பிள்ளை என்னாச்சு?
இயேசு என்ன தள்ளுறாரு?
ஈசு, நீ கல்லறையில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாத சும்மா.
நான் வரல,
ஓகே, நீங்க என்ன பயங்கர தெரிஞ்சிட்டு.
நான் வரவே இல்லை, தள்ளுதாரு.
ஓ மகனே, என்னாச்சு?
சரி, உங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, கிளம்புறேன் வாங்க, பாய். நண்பர்களே, இவனு நண்பர்களே, இவனை பெர்ஃபார்மன்ஸ் ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கள் கிளம்புறோம். ஓகே நண்பர்களே.
இப்போ என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கல்ட்ரையில் பண்ணோம் தெரியுமா, எங்களுக்கு ஒரு மாதிரி அஃபெக்ட் ஆகிட்டு எனக்கு தலை ரொம்ப வலிக்கி, தலை ரொம்பனா ரொம்ப வலிக்கி. நீங்கள் சும்மா ஜாலியாக பண்ணிட்டு இருந்தோம் கல்லறைக்குள்ளே. ஆனால் அங்கே வெளியே வந்ததுக்கப்புறம் தலை வலி தாங்க முடியல. அதான் எங்கள் பக்கத்தில் ஒரு ஹிந்து கோயில் உண்டு, பிள்ளையார் கோயில்னு சொல்லிட்டு. அதான் இப்போ அங்கே தண்ணி அடிக்க வந்திருக்கோம். சாரி, தண்ணி அடிக்கன்னா மூஞ்சில தண்ணி தெளிச்சு விடுவாங்கல்ல, அந்த தண்ணி அடிக்க நாங்கள் வந்திருக்கோம். மற்றபடி நீங்கள் பண்ணது எல்லாமே, உள்ளே பண்ணது எல்லாமே ஸ்கிரிப்டட் தான். ப்ளஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, ஜாலியாக ஃபன்னுக்கு பேசியிருப்போம், ஜாலியாக ஏதாவது விளையாண்டுருப்பேன், என் ஃப்ரெண்டை வச்சு ஏதாவது பண்ணியிருப்பேன். ஆனால் எதுவுமே உங்கள் மனசை கஷ்டப்படுத்தணும்னு பண்ணல. அதனால் கொஞ்சம் புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். எல்லாமே ஸ்கிரிப்டட் தான். நாங்களே எங்களுக்கு தெரியும் நாங்கள் இப்படி தான் பண்ணியிருந்தோம் அப்படின்னு. ஒட்டடை அடி, சாரி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சும்மா ஜாலியாக பார்த்துட்டு ஜாலியாக விட்டுருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த மணியை ஆட்டி விட்டுருங்க.
பெல் பட்டன்.
Bye, love you guys.